அன்பர்களுக்கு வணக்கம். ஆனைமலை மாசாணி அம்மன் கோவிலில் அமாவாசை வழிபாடு, அதற்கு பக்தர்களோட வருகையை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் வேண்டுதல் நிறைவேற.
டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மிளகாய் அரைத்து அம்மன் சிலையில் பூசும் வழிபாட்டிலும் பல பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவில் உள்ளது. இந்த மாசாணி அம்மன் மயான சயனி. இந்த கோவிலில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமையில் வருது. மிக மிக விசேஷமான அமாவாசை இது. குறிப்பாக அமாவாசை தினங்களில் நடைபெறும் பூஜைகளில் அதிக அளவில் பக்தர்கள் பங்கேற்று வழிபடுவார்கள். இன்று வெள்ளிக்கிழமையில் வரும் அமாவாசை, அதனால் பக்தர்கள் கூட்டம் இந்த கோயிலில் அலமோதி வருது. வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கும் ஏமாற்றங்களுக்கு ஆளானவர்களுக்கும் மனவேதனையோடு வந்து அம்மனிடம் முறையிட்டு கண்ணீர் மல்க மிளகாய் அரைத்து பூசினால் குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குவதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குகின்றாள் பொள்ளாச்சி ஆனைமலையில் குடியிருக்கும் மாசாணி அம்மன். இந்த கோயில் கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கே 15 கிலோமீட்டர் தூரத்தில் சேத்துமடை செல்லும் பாதையில் ஆனைமலை பகுதியில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் மாசாணி அம்மன் திருக்கோயில். இந்த திருக்கோயிலானது மயான மண்ணில் அமைந்திருப்பதாலும் மூலவராக அருள்மிகு அம்மனும் மயான மண்ணில் குடிகொண்டு விளங்குவதாலும் மாசாணி அம்மன் என்ற பெயரோடு அழைக்கப்பெறுகிறாள். 17 அடி நீளமுள்ள பெரிய உருவமாக மேற்கில் தலை வைத்து கிழக்கு நோக்கி கால்களை நீட்டி படுத்த நிலையில் காட்சி தருகின்ற இந்த அம்மனின் திருக்கோலமானது மற்ற கோயில்களில் காணப்பெறாத ஒரு அதிசய வடிவம். அம்மனின் கால் மாட்டில் அசுரன் ஒருவனின் உருவம் உள்ளது. இதை அடுத்து அருகிலேயே கிழக்கு நோக்கி 2 அடி உயரமுள்ள மாசாணி அம்மனின் திருவுருவம் ஒன்று நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றது. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. நமக்கு இந்த கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், ஏதாவது மந்திரம், மாந்திரீகம் அந்த மாதிரிலாம் நமக்கு நம்ம கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை அடைவோம். அதை பார்த்து நம்ம மேலே கந்திஷ்டி விழும். இந்த மாதிரி கந்திஷ்டிலாம் நம்மளை விட்டு போகணுன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நிச்சயம் நமக்கு கந்திஷ்டி நீங்க பெறுவோங்க. ஆனைமலையின் மயான பூமியில் மகாசக்தி தோன்றி ராமபிரானுக்கு அருள் வழங்கியிருக்கின்றாள். இலங்கையை நோக்கி சென்று கொண்டிருந்த சூழலில் ராமபிரான் ஆனைமலைக்கு வந்து அம்மனை வழிபட்டதாக வழி வழியாக கூறப்படும் புராண கதையும் உண்டு. உப்பாற்றின் வடகரையில் இருந்து மயானத்தில் மண்ணை எடுத்து அதை கொண்டு சக்தி உருவம் ஒன்றை மகுடாசுரன் என்ற அரக்கனை அம்மன் தனது பாதங்களால் அழுத்திய நிலையில் இருப்பதாக தோற்றத்தில் உருவாக்கி ஆகம விதிகளின்படி சக்தி வழிபாடு செய்துள்ளார். ஆதிபராசக்தி அவர் முன்னிலையில் மயான ருத்ரியாக தோன்றி ஸ்ரீராம அவதாரத்தின் நோக்கம் நிறைவேற்றுவதற்குரிய வரமளித்து மறைந்துள்ளாள். இப்பொழுது இங்கு அருள்பாலிக்கும் மாசாணி அம்மன் மேற்கண்ட காலத்தில் ராமனின் திருக்கரங்களினால் உருவாக்கி வழிபாடு செய்யப்பட்ட அம்மன் தான். இந்த கோயிலோட புராண கதை சொல்கிறேன். நன்னன் எனும் குறுநில மன்னன் கொங்கு சீமையின் இந்த பகுதியை ஆண்டு வந்தபொழுது அவருக்கு சொந்தமான மாந்தோப்பிலிருந்து ஒரு மரத்தின் மாங்கனியானது பழுத்து ஆற்றில் விழுந்து மிதந்து சென்றது. அதை கரையில் இருந்த பெண் ஒருத்தி எடுத்து உண்ண முற்பட்ட போது அந்த குறுநில மன்னன் அவளை வாளால் வெட்டி தண்டித்து விட்டான். தவறெதுவும் செய்யாத பெண்ணை மன்னன் இப்படி தண்டித்தது தவறு என்று மக்கள் எடுத்து கூறினார்கள். இறந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கவில்லை. அமைதி அடையாத அவள் உள்ளம் மன்னனை தண்டிக்கும் பொருட்டு அந்த இடத்திலேயே மாசாணி அம்மனாக உருவெடுத்ததாக ஒரு புராண கதையும் உண்டு. இங்கு வழிபாடு செய்பவர்களுக்கு பில்லி, சூனியம், மாந்திரீகம், ஏவல், கட்டு போன்றவர்களால் பாதிப்புகள் இருந்தாலும், பலவிதமான நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவற்றிலிருந்து நிவாரணம் கிடைப்பதாக நம்பிக்கை உள்ளது. பல பக்தர்கள் இந்த கோயிலுக்கு தங்களுக்குள்ள கண்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், செய்வன இதெல்லாம் எடுக்கும் பொருட்டு வந்து சுவாமியை வழிபட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். அமாவாசை தோறும் இந்த கோயில் வாசலில் நிற்கவே முடியாது. கோயில் ஃபுல்லாக அவ்வளோ கூட்டம் நிரம்பி வழியுங்க. மற்ற கோவிலெல்லாம் குறிப்பாக ஆடி அமாவாசை, தை அமாவாசைக்கெல்லாம் தான் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் மாசாணி அம்மன் கோவிலில் எல்லா அமாவாசைக்கும் கூட்டம் நிரம்பி வழியும். பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். தங்களுக்கு செய்வனை செஞ்சிருந்தாலும் இல்லை ஏதாவது கண்திஷ்டியில் கஷ்டப்பட்டிருந்தாலும் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் இங்கே வந்து அம்மனை வேண்டிட்டு போகிறவங்களுக்கு நிச்சயம் அவங்களுக்கு அனைத்து தொல்லையும் நீங்க பெறுவாங்க. அம்மனின் மண்டப சுவற்றிலேயே ஸ்ரீ ராமபிரான் தொடர்பான வரலாற்று நிகழ்ச்சிகள் ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளன. மகா முனியப்பரின் தெற்குபுறம் லிங்க வடிவத்திலான கல் ஒன்று கவனத்தை ஈர்ப்பதாக உள்ளது. அந்த கல்லின் மீது மிளகாய் அரைத்து துவையலாக பூசப்படுகிறது. பிறரால் வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கும் சொத்துக்களையோ தமது உடைமைகளையோ பறிகொடுத்தவர்கள், திருட்டு போன்ற ஏமாற்றங்களுக்கு ஆளானவர்கள் இங்கு வந்து அம்மனின் முன்னால் நின்று தங்களுக்கு நேரிட்ட இன்னல்களை நினைத்து முறையிட்டு கோயிலின் தென்மேற்கு பகுதியில் போடப்பட்டுள்ள ஆட்டுக்கல்லில் மிளகாயை துவையலாய் அரைத்தெடுத்து வந்து அங்கே வைக்கப்பட்டுள்ள லிங்க வடிவிலான கல் மீது பூசிவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த மாதிரி செஞ்சால் குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்க பெறுவார்கள். நமக்கு செஞ்ச துன்பத்திற்கு, நம்மக்கிட்ட திருடுனதுக்கு, நம்மளை கஷ்டப்படுத்தினதுக்கு, நமக்கு செய்வனை செஞ்சதுக்கு அனைத்திற்கும் அவங்களுக்கு தக்க தண்டனையை அம்மன் கொடுப்பாங்க. மாசாணி அம்மன் பெண்களின் தெய்வம். பெண்களுக்கு உடல் உபாதைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், மாதவிடாய் பிரச்சனை, இல்லை கருப்பை கோளாறு, குழந்தை வரம், திருமண வரம், ஏதாவது சடங்கு ஏதாவது நின்று போய், கல்யாணம் தடைப்பட்டு போய், குழந்தை நீண்ட நாளாக குழந்தை இல்லாமல் போய், மனக்கவலை, மன கஷ்டம், மாதவிடாய் பிரச்சனை, கருப்பை கோளாறு, எந்த ஒரு பிரச்சனை லேடிஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் மாசாணி அம்மன் கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயம் அந்த அம்மன் நமக்கு குணமடைய செய்வாங்க. அதற்குண்டான வழியை நமக்கு காட்டுவா. இது பல பக்தர்களோட நம்பிக்கை. உங்களுக்கு நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு நீங்கள் நேரில் கோயிலுக்கு வந்துட்டு போனால் தான் உங்களுக்கு தெரியும். அமாவாசை தோறும் இந்த கோயிலில் அப்படி தான் கூட்டம் நிற்கும். அதே போல் சுவாமியை மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்த மனநிலைமைக்கும் நீங்கள் கோயிலுக்கு போய் சுவாமியை பார்த்துட்டு தரிசிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இருக்கிற மனநிலைமைக்கும் நிச்சயம் வித்தியாசம் தெரியும். இந்த கோயிலில் போய் கால் எடுத்து வச்சாலே நமக்கு இந்த கண் திருஷ்டிலாம் குறையும். அதே போல் நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணுன்ற ஒரு தைரியம் கிடைக்கும். அதே போல் தீர்வும் கொடுப்பாங்க. நிச்சயம் நம்ம என்ன கஷ்டத்தோடு போய் சுவாமியை வழிபட்டு வந்தோன்னா அந்த கஷ்டம் நம்மளை விட்டு நீங்கிறதுக்கு சுவாமி நமக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கொடுத்து தான் அனுப்புவாங்க. அதனால் நிச்சயம் நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். நமக்கு நம்ம வாழ்க்கை வளம் பெறணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நம்ம குடும்பம் அமைதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இதுதான் நம்ம வேண்ட போகிறோம். இது அத்தனையுமே இந்த சுவாமி நமக்கு தந்தருள்றாங்க. நம்ம கடவுள்கிட்ட போய் நம்ம என்ன வேண்டுறோமோ மனதார பக்தியோட சுவாமி கிட்ட போய் நம்ம என்ன வேண்டிட்டு வரோமோ அது நிச்சயம் நடக்குங்க. மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு கெட்டதையும் நம்ம செய்யக்கூடாது. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் மனதார நம்ம சுவாமியை வழிபட்டோன்னா கண்டிப்பாக சுவாமி நமக்கு நல்லது தான் செய்வாங்க. நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விரைவில் குணமாகும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.